7:45க்கு நான் காலேஜுக்கு கிளம்பணும். கரெக்டாக 7 மணிக்கு வந்து பாக்கெட்டை சொருகி வச்சா பாருங்க, ஒரு சத்தம் போட்டேன். எவ்வளோ தரம் உனக்கு சொல்றது? ஒரு விஷயத்த சொன்னா உனக்கு புரியாதா? அறிவில்லை உனக்கு? இப்படிலாம் சொல்லிட்டேனா அது ஒன்றும் செய்யலைங்க. அந்த அம்மா இந்த புடவை எடுத்து ஒதுரி சொருகி வச்சுட்டு தான் நின்றுச்சு வந்து சமைக்கிறதுக்கு. ஒதுறிட்டு இனிமேல் நான் வரல அப்படி போயிடுச்சு. எங்கள் வீட்டில் என்ன கூப்பிட்டாருங்க, வா, என்ன டைம்? 7:10. அது ஒரு 7:45க்கு போடுறது இந்த சண்டையை. இப்போ யார் சமைப்பா? போய் நின்று சமைச்சிட்டு காலேஜுக்கு போ அப்படின்னாரா. என் முகம் ரொம்ப வாடி இருந்தது. சொல்லி கேட்டாருங்க, வா, ஏன் திட்டினேன்? ஏங்க ஒரு வார்த்தையை ஒரு வாட்டி சொன்னால் புரியாதாங்க? ஒரு வாட்டி சொன்னால் புரியாதா? 6 மாசமா சொல்றேன் செய்யாத செய்யாத செய்யாதன்னு, அதே செய்யறானா என்ன அர்த்தம்? பளிச்சுன்னு ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, ஆசிட் போட்டு கழுவுன மாதிரி ஆயிடுச்சுங்க மனசு. ஒரு வாட்டி சொன்னா உடனே புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடக்கிறதா இருந்தா அவ எஸ்ஐடி காலேஜ்ல எல்லாம் ப்ரொஃபஸரா இருப்பா. அவ எதுக்கு இங்க வந்து கஷ்டப்படணும்? அவளுடைய புரிதல் அவ்வளவுதான்ப்பா. நீ உடனே முதலமைச்சரா உட்கார வச்சிடணும், அவளை பெரிய நிதி மந்திரியா உட்கார வச்சிடணும், ஒரு ஹோம் மினிஸ்டரா அவளை பார்க்கணும்னா எப்படி? அந்தந்த இயல்போடு தான் அவர்களை சந்திக்கணும். சில பேர் வந்து பார்த்துருக்கிறீங்களா, ஓன்னு அழுவாங்க, பார்த்துருக்கீங்களா? பேச தெரியல அதான் அழுவுது. சிலது அடிக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த அணியனுக்கும் பேச தெரியல, அதனால தான் அடிக்குது. ரெண்டுமே ஒரே கேட்டகரி தான், அழறதும் அடிக்கிறதும். மொழி வரல. மொழி வந்துச்சுன்னா இப்போ என்கிட்ட சொல்லுங்களேன், நான் ஒரு ரெண்டே வார்த்தை சொல்வீங்க, நைட்டே சூசைட் பண்ணிடுவீங்க நீங்க. தெரியும் நமக்கு பேச தெரியும். பேச தெரியாதவர்கள் என்ன செய்வார்கள்? மொழியை முன்னால் இருக்கின்ற மனிதர்களுடைய மதிப்பை புரிந்து கொண்டுதான் அவர்களிடத்தில் நாம் பழக வேண்டும் என்பது எனக்கு சிந்தனை தான் சொல்லித் தருகிறது. நான் இந்த உலகத்தை எதிர்கொள்கிறேன். எப்படி எதிர்கொள்கிறேன்? மிகவும் முனைப்போடு நான் எதிர்கொள்கிறேன். பாருங்க, நம்ம எல்லாருமே தர்ம சிந்தனைன்னு ஒண்ணு இருக்குங்க. நம்ம எல்லாருக்குமே தர்மம் பண்ணணும், தர்மம் பண்ணணும். சார் கூட இங்க பேசும்போது தர்ம சிந்தனைன்னு உடனே எல்லாரும் கை தட்டணும். காசு கொடுக்குறாங்க அப்படின்னு உடனே கை தட்டணும். எல்லாருக்குமே அந்த தர்ம சிந்தனை அப்படிங்கிறது இந்த நாட்டிற்கான மரபு. சரியா? நான் ஒரு பாட்டு சொல்றேன். இந்த தர்ம சிந்தனையில் நாம் எப்படி அந்த தர்மத்தை செய்கிறோம் என்பதனை இந்த ஒரு பாட்டில் நான் இன்னும் மாத்திக்கிட்டேன். உங்களால் மாற்றிக்கொள்ள முடியுதான்னு பாருங்க. படமாடும் கோவில் பகவர்க்கு ஒன்று ஈயில், நடமாடும் கோவில் நம்பர்க்கு அது ஆகா. நடமாடும் கோவில் நம்பர்க்கு ஒன்று ஈயில், படமாடும் கோவில் பகவர்க்கு அது ஆமே. புரிஞ்சுதா? இன்னொரு அடி சொல்லட்டுமா? இன்னொரு அடி சொன்னா புரியுதுன்னா முதல் தடவையே புரிஞ்சிருக்குமே. விளக்கத்தை சொல்லு.
சாமி இருக்குன்னு வச்சுக்கோங்க, சாமி இருக்கு, சாமிக்கு செஞ்சா மனுஷனுக்கு வராது, மனுஷனுக்கு செஞ்சா சாமிக்கு போயிடும். இது திருமூலர் சொல்றார். இது கிருபானந்த வாரியார் சொன்னதுதான் சூப்பர். லெட்டர் எழுதுறீங்க, இப்பெல்லாம் எழுதுறது இல்லை, அநியாயம். ஃபார்வர்டு லவ் லெட்டரை கூட ஃபார்வர்ட் மெசேஜுங்க. என்ன பிரச்சனைனா பேரை கூட திருத்துறது இல்லை, அப்படியே ஃபார்வர்ட் பண்ணிரு. இந்த ஒருத்தர் செத்துட்டாருங்க, ஒருத்தன் இவர் இறந்துட்டாருன்ட்டு ஒரு தகவல் சொன்னா RIPங்கிறாங்க. அப்படின்னா அதை எழுத என் விரல் உடஞ்சிருமா? RIP GN8 GM என்னது இது? எச்ச துப்பிட்டு போற மாதிரி. இந்த இதுல வர முத்து படத்துல அந்த ராணிக்கு டேபிள்ல உட்கார வச்சு சோறு போடுவார் அந்த நாயர். நம்ம ரஜினி சார் கீழே உட்காந்துருப்பார், புட்டை தூக்கி அப்படி டப்புன்னு போடுவது தெரியும். அந்த மாதிரி போடுறதுங்க சொற்களை. அவ்வளோவா அவன் கேவலப்பட்டு போயிட்டான். RIPன்னு எழுதுக்க எழுதுறீங்க. வல்ல இறைவனின் நம்பிக்கை, இயற்கையின் நம்பிக்கை, இறைவன் நம்பிக்கை இருந்தால் வல்ல இறைவனின் பேரருளால் அவருடைய ஆன்மா இறைவனுடைய மடியில் இளைப்பாறட்டும்னு எழுதுங்களேன். எழுத்தே போயிடுச்சுங்க, இன்னைக்கு வரைகிறதே போயிடுச்சு, எல்லாம் தட்டுறோம். ஒரு மொழி ஆசிரியராக நான் கவலைப்படுகிறேன் இதன் மீது. இதை எப்படி வடிவமைக்க போகிறோம் என்பது தெரியாது. பாருங்க, கிருபானந்த வாரியார் சொல்றார், லெட்டர் எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன், லெட்டர் எழுதி நேரா போய் போஸ்ட் ஆபீஸ்ல கொடுத்தா அது போஸ்ட் பாக்ஸ்க்கு வராது, சரியா? போஸ்ட் பாக்ஸ்ல போட்டா போஸ்ட் ஆபீஸ்க்கு போயிடும்னு இப்படி சொல்வாருங்க அவர். இதை விட மேலானது கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் இருக்கு தெரியுமா? அவரு ஒரு புக்கில் எழுதியிருந்தார். அவரும் அவருடைய ஃப்ரெண்டும் திருப்பதிக்கு போயிருக்காங்க. எனக்கு இதை விட நல்ல உதாரணம் தெரியல. திருப்பதிக்கு போயிருக்காங்க. போகும்போது அவர் கூட வந்தவர் சொன்னாராம், நான் திருப்பதி சாமிக்கு தேவஸ்தானத்துக்கு 5 லட்சம் ரூபாய் கொடுக்குறேன்ட்டு பிரார்த்தனை, என்ன பண்ண போறீங்க? உண்டியல்ல போட போறேன்னாராம். சாமிக்கு தானே போட போறீங்க, என் கூட வாங்கண்ணா. நேராக போய் அந்த 5 லட்சம் ரூபாய் பணத்தில் 1000 ரூபா டிக்கெட்டாக எடுத்திருக்காரு. 500 ரூபா டிக்கெட், 1000 ரூபாய் டிக்கெட்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து இந்த தர்ம தரிசனத்துக்காக நின்றுட்டு இருப்பாங்கல்ல 36 மணி நேரம். நான் இப்போதான் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சு, முதல்லலாம் 3 நாள்லாம் நிற்க வேண்டி வருமா. அதுவும் ஒரு வினாடியில் ஜரிகண்டின்னு தள்ளி விட்டுருவாங்களாம். அந்த ஒரு வினாடி ஜரிகண்டிக்காக 36 மணி நேரம் 40 மணி நேரம் காத்திருக்கக்கூடிய அந்த பக்தர்கள் கிட்ட போய் அந்த 1000 ரூபாய் டிக்கெட்டை கொடுத்து சீக்கிரம் போய் சாமியை பாருன்னா.
திருப்பதி சாமியே வந்து தரிசனத்துக்கு வான்னு சொன்ன மாதிரி இருந்தது என்று சொன்ன அவர் சொன்னார், படமாடும் கோவில் பகவர் கோன்றியில் நடமாடும் கோயில் நம்பர்க்கதாக, நடமாடும் கோயில் நம்பர் கோன்றியில் படமாடும் கோயில் பகவர்க்கதாமே. ஒன்றை எப்படி செய்வது? இருப்பதை வித்தியாசமாக செய்கின்ற பொழுது சவால்கள்லாம் ஒரு விஷயமே கிடையாதுங்க, ஒரு மேட்டரே கிடையாது. எனக்கு சொல்லுவேன், எனக்கு தெரிஞ்சு சைக்காலஜியில் ஒரு வார்த்தை இருக்கு. சில பேர் இருக்காங்க, சில பேர் சில பேரை ஏமாத்துவாங்க, பார்த்துருக்கீங்களா? பயங்கர துரோகங்க அது. அக வாழ்க்கையாகட்டும் புற வாழ்க்கையாகட்டும் துரோகம் பண்ணுவாங்க. துரோகம் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க? சூப்பர் மெசேஜுங்க இது, உங்க எல்லாருக்கும் மனசுல வாங்கி வச்சுக்கோங்க, பயன்படுங்க. உண்மையா சொல்றேன், பயன்படும். பாருங்க, ஒருத்தனோ ஒருத்தியோ, ஆம்பளை பொம்பளைன்ற வித்தியாசம் இல்லை, ஒருத்தங்களை ஏமாத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேவலமா ஏமாத்தி விட்டுறாங்க. அக வாழ்க்கையிலையோ புற வாழ்க்கையோ ஏமாத்துறது, பணத்தால உடம்பால சுரண்டி ஏமாத்திட்டு போயிடுவாங்க. அப்புறம் திரும்ப வருவாங்க, பார்த்துருக்கீங்களா? இவங்க ஏமாறுவாங்கன்னு தெரியும் அவங்களுக்கு. அழுவாங்க, பழைய விஷயங்களை சொல்லுவாங்க, பேட்சப் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணி மறுபடியும் ஏமாற்றுவாங்க. அவன் எழுதுறாங்க, ஒரு பையன், ஒரு துரோகம் நடக்கிறது, இரண்டு பேர் இருக்கிறார்கள் என்றால் முதல் துரோகம் நடக்கும் பொழுது வெட்கப்பட வேண்டியது முன்னால் இருக்க வேண்டியவன். நம்பினேன், துரோகம் செஞ்சான், வெட்கப்பட வேண்டியது அவன். திரும்பவும் அவனே வந்து அதே துரோகத்தை செய்தால் வெட்கப்பட வேண்டியது அவன் இல்லை, நான் என்று சொல்லி எழுதினான். நாம வெட்கப்படணுங்க. ஒரே இடத்துல ஏமாந்துட்டு இருப்பீங்க.